Ayodhya Ramar கோயிலில் ஸ்ரீ பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிராண பிரதிஷ்டை பூஜைகளை பிரதமர் நரேந்திர Modi தலைமையேற்று செய்து வைத்தார். மஞ்சள் சிவப்பு நிற பட்டாடையில் கையில் தங்கத்தாலான வில்லம்புடன் பாலராமர் காட்சியளிக்கிறார். இது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
Shri Rama Rama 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 Shri Rama Shri Rama Rama Shri Rama Rama Shri Rama Rama.
Rama Janmabhoomi வழக்கில் உச்ச நீதிமன்றம் கடந்த 2019ஆம் ஆண்டு வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் அறக்கட்டளை அமைத்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான பணிகளுக்காக ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர Modi தலைமையில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பூமி பூஜையை தொடர்ந்து கட்டுமான பணிகள் தொடங்கின. 2.27 ஏக்கர் பரப்பளவில் 3 அடுக்கில் 5 மண்டபங்களுடன் நகரா கட்டடக்கலையில் ஸ்ரீராமர் கோயில் கட்டப்பட்டு வருகின்றது. கோயிலின் தரைத்தள பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ள நிலையில் கருவறையில் மூலவர் ஸ்ரீ பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்படும் விழாவுக்கான சடங்குகள் தொடங்கி நடைபெற்றன. புஷ்பம், பழம், மூலிகைகளை கொண்டு ஸ்ரீ பாலராமர் சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. கோயில் முற்றம் 81 கலச மூலிகை நீரால் தூய்மைப்படுத்தப்பட்டது. பிறகு பல்வேறு புனித தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட 125 கலச புனித நீர் சிலை மீது ஊற்றப்பட்டது. அதன் பிறகு மகா பூஜை நடத்தி உரிய இடத்தில் சிலை நிறுவப்பட்டது. வேத மந்திரங்கள் முழங்க குழந்தை ராமரின் கண்களில் மூடப்பட்டிருந்த துணி அகற்றப்பட்டு கண் திறந்து வைக்கப்பட்டது. மஞ்சள் சிவப்பு நிற பட்டாடையில் கையில் தங்கத்தாலான வில்லம்புடன் பாலராமர் காட்சியளிக்கிறார். சிறப்பான அலங்காரத்துடன் வண்ண வண்ண மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு தங்க நகைகள் அணிவிக்கப்பட்டுள்ளன. பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை பூஜைகளை பிரதமர் நரேந்திர Modi தலைமையேற்று செய்தார். அவருடன் RSS தலைவர் மோகன் பங்கேற்றார்.
Shri Rama Rama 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 Shri Rama Shri Rama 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 Shri Rama Rama Shri Rama Rama Shri Rama Rama Shri Rama Shri Rama
நிகழ்வு நிறைவாக தெய்வீக ஆற்றல் பிராணன் சிலைக்கு மாற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தை ராமர் சிலையின் பாதத்தில் தாமரை மலர்களை தூவி பிரதமர் Modi வணங்கினார். நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கும் குழந்தை ராமர் சிலையின் முன்பு பிரதமர் மனமுருகி பிரார்த்தனை செய்தார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்று உணர்ச்சி பொங்க மக்கள் கோஷமிட்டு குழந்தை ராமரை தரிசித்தனர். பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ராமரின் சிலை கர்நாடகத்தின் கருப்பு பாறைகளிலிருந்து 1.5 டன் எடையில் 4.25 அடி உயரமும் 3 அடி அகலத்தில் செய்யப்பட்டுள்ளது. ராமர் சிலையின் அடித்தளம் தாமரையில் ராமர் நிற்பது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. ராமர் சிலையை சுற்றியுள்ள பிரபையில் தசாவதாரம், ஸ்வஸ்திக் சின்னத்துடன் ஓம், சுதர்சன சக்கரம், கதாயுதம், சூரியன், சந்திரன் ஆகியவை அமைந்துள்ளன. குழந்தை ராமரின் சிலையின் பீடம் 3 அடி உயரத்தை கொண்டது. இச்சிலை மக்ரானா மார்பிள் கற்களால் செய்யப்பட்டு அதன் மீது தங்க கவசம் பொருத்தப்படும். பிராண பிரதிஷ்டை விழாவையொட்டி அயோத்தி நகரம் முழுவதும் மேடைகள் அமைக்கப்பட்டு இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
श्रीरामचन्द्र कृपाळु भज मन हरण भव भयदारुणं नवकञ्जलोचन कञ्चमुखकर कञ्जपद कञ्जारुणौ।
அயோத்தி நகருக்குள் இருப்பவர்கள் அனைவரும் ராமரின் தலைநகரான அயோத்திக்குள் இருப்பதை உணர்வுபூர்வமாக உணரும் வகையில் இசை நிகழ்ச்சிகள் அமைந்தன. விழாவில் முக்கிய பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் உட்பட பல்வேறு துறைகளை சேர்ந்த பலர் பங்கேற்றனர். நடிகர் ரஜினிகாந்துக்கு முதல் வரிசையில் இருக்கை அமைக்கப்பட்டிருந்தது. பாலிவுட் தரப்பிலிருந்து அமிதாப் பச்சன், ரன்பீர் கபூர், ஆலியா பட், கத்ரீனா கைஃப், மாதுரி தீட்சித், கங்கனா ரணாவத் உள்ளிட்ட பிரபலங்கள் பங்கேற்றனர். நடிகர் சிரஞ்சீவி தனது மகன் ராம்சரண் மற்றும் மனைவியுடன் பங்கேற்றார். ராமர் கோயிலில் ஜனவரி 23ஆம் தேதி முதல் தரிசனத்துக்காக பக்தர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் ஒரு நாளைக்கு 3 லட்சம் பேர் வரை தரிசனம் மேற்கொள்ள வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.